அழகான ஒரு ஊர்ல ராமையா சோமையான்னு ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ராமையா புத்திசாலி, பணக்காரனும். பெரிய வீடு, 6 ஏக்கர் நிலத்தோட திமிரும் நிறைய இருந்தது. தானம் தர்மம்னாலே சுத்தமா பிடிக்காது. அவனோட மனைவி சுஜாதா அதிர்ஷ்டமான பொண்ணு, கர்வமும் கூட இருந்தது. ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியா இருந்தாங்க. வேலைக்காரங்க கிட்ட தன்னோட திமிருத்தனத்தை காட்டினாங்க. என்னடா வீரையா, வயல்ல இப்பெல்லாம் சரியாவே வேலை பாக்குறது இல்லையாமே, அந்த பூமிநாதன் தான் சொன்னான். ஐயா, அந்த பேச்செல்லாம் நம்பாதீங்க ஐயா. அந்த பூமிநாதனுக்கு என்ன பிடிக்கவே பிடிக்காது. அதனால்தான் இல்லாததை பொல்லாததை சொல்றாங்க ஐயா. வயலுக்கு காலையில போனதுலேருந்து இருட்டாகிற வரைக்கும் வேலை பார்த்துட்டு தான்யா இருக்கேன். இப்படி நீ சொல்றதை என்னால நம்ப முடியாது வீரையா. உடம்பு நல்லா வணங்கி வேலை செய்யணும், அப்பதான் பணம். புரியுதா? போ.
என்னங்க நல்லா உத குடுக்காம அப்படியே அனுப்பிட்டீங்க? இப்படியே விட்டா அவன் நிலத்துலயும் அவன் பொண்டாட்டி வீட்லயும் வேலையே செய்ய மாட்டாங்க.
நான் ஒன்னும் அவன் மேல இறக்கப்படல சுஜாதா. போன முறைதான் வீரையனுக்கு 25 செவக்கடி கொடுத்தல்ல, என் கைதான் வலிக்குது. சரி விடு, அவன் தான் எங்க போவான். இப்படி அவங்க திமிரா நடந்துகிட்டாங்க. இன்னொரு பக்கம் சோமைய அப்பாவி. அவனுக்குன்னு இருந்தது ஒரு பழைய வீடும் கொஞ்சம் நிலமும் தான். அவன் மனைவி கமலா ஏழை வீட்டு பொண்ணு. எல்லார்கிட்டயும் பவ்யமா நடந்துப்பா. அந்த தம்பதியர் ரெண்டு பேரும் விவசாயம் பார்த்துக்கிட்டு அதுல வந்த பணத்துல தனக்கு தேவையானதை வச்சுக்கிட்டு மத்தத தர்மம் பண்ணாங்க. அது ராமையாக்கும் அவனோட மனைவிக்கும் பிடிக்கல. இதனாலேயே சோமையனையும் அவன் மனைவியும் வீட்டுக்கு வரவழைச்சு அப்பப்போ திமிரா பேசுவாங்க. என்னடா சோமு, உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியாதா? இப்படி தானம் தர்மம் பண்றது நல்லதில்ல. தானம் பண்ணினா பாராட்டுவாங்க, எதுவும் செய்யலனா திட்டுவாங்க. அதனாலதான் எனக்கு அவங்களெல்லாம் பிடிக்காது. கடவுள் நமக்கு கொடுத்ததுல கொஞ்சம் தானம் தர்மம் பண்றது நல்லது தாண்டா. அவங்க அதுக்கு பாராட்டுறாங்களா திட்டுறாங்களான்றதெல்லாம் நம்ம கண்டுக்க கூடாது.
நீயாவது யோசி கமலா. இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு சுஜாதா? அவரு சொன்ன மாதிரி கடவுள் நம்மளுக்கு வேண்டியத மட்டும் வச்சுக்கிட்டு மீதிய தர்மம் செய்யறது தானே நியாயம்.
இப்படி சொன்னதுமே சுஜாதா கோபமா வீட்டுக்குள்ள போயிட்டா. டேய் சோமு, நீங்க இப்படி தானம் தர்மம் பண்ணி இருக்கிற கொஞ்ச நெஞ்ச சொத்தையும் அழிச்சிக்க தான் போறீங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட வந்தீங்கன்னா என்னால உதவி பண்ண முடியாது. நல்லா யோசிச்சுக்கோ.
அண்ணா, அந்த கடவுள் புண்ணியத்துல இப்ப வரைக்கும் நல்லா இருக்கோம். நாளைக்கு பத்தி கேக்குறீங்களா? அது அந்த கடவுள் கையில தான் இருக்கு. எப்படி எங்களை கூட்டிட்டு போறாரோ அப்படி போவோம்.
இப்படி சொன்னதுமே ராமையாக்கும் கோபம் வந்துருச்சு. ஆ, சொத்து பத்து ஒன்னும் இல்லனா கூட உதவாத பேச்சு, திமிருத்தனம் மட்டும் நிறைய இருக்கு.
எப்படி வாழறீங்களோ வாழுங்க, நானும் பாக்கறேன். இப்படி சொல்லிட்டு அங்கேருந்து வீட்டுக்குள்ள போயிட்டான். ஒரு நாள் ஒரு சன்னியாசி வந்து ராமையா வீட்டு கதவை தட்டினாரு. ராமையா ஜன்னலை திறந்து வெளியில பார்த்தான். எதிர்க்க ஒரு சன்னியாசி நின்னுட்டு இருந்தாரு. ராமையா கோபமா, யார் நீ? எதுக்கு இந்த நடுராத்திரியில கதவை தட்டுற? இப்படி கோபமா கேட்டான். அதுக்கு அந்த சன்னியாசி, ஐயா, நான் ஒரு சன்னியாசி. ராமேஸ்வரம் போயிட்டு இப்படி வந்தேன். இன்னைக்கு ராத்திரி எனக்கு சாப்பாடு போட்டு படுக்க கொஞ்சம் இடம் கொடுத்தீங்கன்னா காலையிலேயே கிளம்பிடுவேன். இப்படி கெஞ்சி கேட்டாரு. அதுக்கு கோபமா, என்னது, ஒரு சன்னியாசி இன்னைக்கு ராத்திரி இங்க தூங்கணுமா? என் வீட்லலாம் அது முடியாது. போ போ, அதோ அங்க இருக்கான்ல சோமையா, அவன் வீட்டுக்கு போ. யாரு எந்த சன்னியாசி போனாலும் கூப்பிட்டு சாப்பாடு போடுவான், தங்கவும் இடம் கொடுப்பான். இப்படி சொல்லி ஜன்னலை மூடி தாப்பால் போட்டுக்கிட்டான். சன்னியாசி வந்து சோமையா வீட்டு கதவை தட்டினாரு. சோமையா வந்து கதவை திறந்து சன்னியாசிய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் மனைவி கமலா கிட்ட சொல்லி அவருக்கு சாப்பாடு போட்டான். அது மட்டும் இல்லாம படுக்கிறதுக்கு இடமும் கொடுத்தான். சுவாமி, இதுல படுத்துக்கோங்க, நான் உங்களுக்கு விசிறி விடுறேன். இப்படி சோமையா சொன்னதுமே சன்னியாசி சந்தோஷப்பட்டு கட்டில்ல படுத்துக்கிட்டாரு. சோமையா அந்த சன்னியாசி தூங்குற வரைக்கும் விசிறி விட்டுக்கிட்டே இருந்தான். சன்னியாசி நிம்மதியா தூங்கி காலையில எழுந்து சோமையாவையும் அவன் மனைவியும் கூப்பிட்டு, நான் உங்களுக்கு 3 வரம் தரேன், என்ன வேணுமோ கேளு இப்படி சொன்னாரு. அதுக்கு சோமையா, சுவாமி, எனக்கு 4 பேர் வீட்டுக்கு வந்தா தங்கறதுக்கு பெரிய வீடு, இல்லாதவங்களுக்கு தர்மம் செய்யறதுக்கு தேவையான பணம் வேணும் சுவாமி, அதுவே போதும். இப்படி சோமையா கேட்டான்.
சுவாமி, எனக்கு எதுவும் வேண்டாம். மத்தவங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு எனக்கு புத்திய கொடுங்க சுவாமி.
இப்படி கமலா 2வது வரத்தை கேட்டா. இப்ப 3வது வரமா, சுவாமி, எங்களுக்கு எப்பவுமே மத்தவங்களுக்கு நல்லது செய்யற மனச கொடுங்க சுவாமி இப்படி கேட்டான். அதுக்கு சன்னியாசி லேசா சிரிச்சிட்டு போயிட்டாரு. மறுநாள் காலையில ராமையா எழுந்து பார்த்தப்போ அவன் வீட்டு முன்னாடி பெரிய வீடு ஒண்ணு இருந்தது. ராமையா கடகடன்னு தன்னோட மனைவிய கூட்டிட்டு அந்த வீட்டுக்கிட்ட போனான். அந்த பெரிய வீட்ல அவனோட நண்பன் சோமையாவும் அவன் மனைவி கமலாவும் இருந்தா. ராமையாக்கும் அவன் மனைவிக்கும் பொறாமையா இருந்தது. ஏய் சோமையா, இதெல்லாம் எப்படிடா வந்தது? இப்படி ஆர்வமா கேட்டான். பொய் சொல்ல தெரியாத நண்பன் சோமையா ராத்திரி நடந்ததெல்லாம் ஒண்ணு விடாம சொன்னான். ராமையாக்கும் அவன் மனைவிக்கும் வயித்தெரிச்சல் தாங்க முடியல. வீட்டு முன்னாடி இருந்த குதிரை வண்டியில சன்னியாசிய தேடி போனாங்க.
கொஞ்ச தூரம் போனதுமே அந்த சன்னியாசிய பார்த்தான். ரொம்ப சந்தோஷத்தோட, ஐயா, ராத்திரி நாங்க பெரிய தப்பு பண்ணிட்டோம். உடனே எங்க வீட்டுக்கு வாங்க, உங்களை ராஜா மாதிரி பாத்துக்கிறோம். என் மனைவியும் உங்களை கூட்டிட்டு வர சொன்னா சுவாமி, இப்படி கெஞ்சி கேட்டான். அதுக்கு சன்னியாசி, தம்பி, என்னால இப்ப வர முடியாது. நான் தீர்த்த யாத்திரைக்கு போயிட்டு இருக்கேன். என்ன போக விடுங்க. நீங்க திரும்ப வந்து கூப்பிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா என்னால வர முடியாது. இப்படி சொன்னா என்ன சுவாமி? நீங்க வரலனா என் மனைவி சும்மா விட மாட்டா. இல்லனா என் நண்பனுக்கு கொடுத்த அந்த 3 வரத்தையாவது எனக்கு கொடுங்க. இப்படி ராமையா கேட்டான். அப்போ அந்த சன்னியாசிக்கு புரிஞ்சுது, ராமையாக்கு 3 வரம் கொடுக்கற வரைக்கும் விட மாட்டான்னு. சரிப்பா, உனக்கு நீ கேக்குற 3 வரத்தையும் தரேன் இப்படி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. ராமையாக்கு பயங்கர சந்தோஷமாயிடுச்சு. அந்த சந்தோஷத்திலேயே குதிரை வண்டிய வேகமா வீட்டுக்கு ஓட்டிட்டு வந்தான். குதிரையும் வேகமா ஓடிக்கிட்டே இருந்தது. அதுக்குள்ள ராமையாக்கு ஒரு கெட்ட புத்தி தோணுச்சு. குதிரை இவ்ளோ வேகமா ஓடுதே, ஒருவேளை இது செத்துட்டா என்ன பண்றது இப்படி நினைச்சான். இப்படி நினைச்சதுமே குதிரை கீழே விழுந்து செத்துருச்சு. ராமையாவும் வண்டியோட சேர்ந்து கீழே விழுந்தான். எழுந்து சுதாரிச்சுக்கிட்டு செத்து போன குதிரைய பார்த்தான். அவனுக்கு குதிரைய அங்கேயே விட்டுட்டு போறதுக்கு மனசில்ல. ஆனாலும் என்ன பண்றது, அங்கேருந்து போய் தான் ஆகணும். குதிரை எப்படியோ செத்துருச்சு, இப்போ இத மட்டும் எதுக்கு விட்டு வைக்கிறது? குதிரை மேல போட்டிருந்தத தன்னோட தலையில வச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். கொஞ்ச தூரம் நடக்க நடக்க அவனுக்கு அது தலை மேல பாரமா இருந்தது. பொண்டாட்டி பேச்ச கேட்டு இவ்ளோ தூரம் வந்ததுக்கு கடுப்பானா. கடுப்போடியே நம்மள சன்னியாசிய பார்க்க சொல்லிட்டு வீட்ல நிம்மதியா உட்காண்ட்ருக்கா. இந்த பாரம் அவ தலையில இருந்திருந்தா தெரியும் ஏன் கஷ்டம் இப்படி நினைச்சான். ராமையா இப்படி நினைச்சதுமே குதிரை மேல போட்டு இருந்தது மறைஞ்சிருச்சு. ராமையா 3 வரத்துல 2 வரத்தை இப்படி வீணடிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்தான். வீட்ல மனைவி உட்கார்ந்துட்டு இருந்தா. அவ தலை மேல அந்த பாரம் இருந்தது.
என்ன அது? இது எப்படி என் தலை மேல வந்தது?
இப்படி கேட்டா. ராமையாக்கு தான் நினைச்சது ஞாபகத்துக்கு வந்தது. இங்க பாரு, நடந்தது என்னமோ நடந்துருச்சு. நீ கொஞ்சம் பொறுமையா இரு. நம்ம கிட்ட இன்னும் ஒரு வரம் மீதி இருக்கு. அதை வச்சு நம்ம ஏதாவது நல்ல வரத்தை கேட்டு பணக்காரங்களாயி சந்தோஷமா இருப்போம். இப்படி சொன்னதை கேட்டு சுஜாதா கடுப்போட,
முதல்ல என் தலையில இருந்து இத இறக்குங்க. இல்லன்னா எனக்கு கெட்ட கோவம் வரும், சொல்லிட்டேன்.
இல்ல சுஜாதா, இன்னும் நம்ம கிட்ட ஒரு வரம் பாக்கி இருக்கு. அதை வச்சு நம்ம வீடு, சொத்து, நிலம் இதெல்லாம் போகணும்னு நினைச்சா போயிடும். இப்படி சொன்னதுமே அவன் வீடு, சொத்து, வயல் எல்லாம் போச்சு. அது மட்டும் இல்லாம சுஜாதா தலை மேல அப்படியே அந்த பொருள் இருந்தது. ராமையா கெட்ட புத்தியோட கஷ்டப்பட்டு வாங்கின 3 வரத்தால எல்லாம் வீணா போச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாம ராமையாவும் சுஜாதாவும் நண்ப சோமையா வீட்டுக்கு வந்தாங்க. சோமையாவும் அவன் மனைவியும் கஷ்டத்துல இருந்த ராமையாவும் அவன் மனைவியும் ஆதரிச்சாங்க. அப்போ ராமையா கண் கலங்கிக்கிட்டே, சோமையா, உண்மையான நண்பன் நான் நீதாண்டா. நான் உன் இடத்துல இருந்தும் நீ என்ன மாதிரி இந்த நிலைமையில இருந்திருந்தினா கண்டிப்பா நான் உனக்கு உதவி பண்ணிருக்க மாட்டேன்டா. அது மட்டும் இல்லாம கேவலமா பேசியிருப்பேன். என்ன மன்னிச்சிடுறா. இப்படி வேண்டி கேட்டான். டேய், நட்பு புனிதமானதுடா. நமக்கு அது வேணும்னா தேடி வரும், வேணான்னா தூர போயிடும்டா. எனக்கு நம்ம எப்பவுமே சேர்ந்து வாழணும். அதனால தான்டா நம்ம நட்பும் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கு. கவலைப்படாத, உனக்கும் நல்ல நாள் வரும். இப்படி சொல்லி ராமையாக்கு தைரியத்தை கொடுத்தான் சோமையா. இது இவங்க கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி. வீட்டுக்கு வந்த கமலை நலன் விசாரிச்சாரு வீரையா. என்னடா கமல், எப்ப வந்த? வீட்ல அத்தை மாமா எல்லாம் எப்படி இருக்காங்க? எல்லாம் நல்லா இருக்காங்க மாமா. என்னன்னா என் முறப்பொண்ணு கல்யாணத்துக்கு நீங்க பணம் ஏற்பாடு பண்ண சொன்னீங்க, ஆனா முடியல. கடனுக்காக எவ்வளவோ அலைஞ்சு பார்த்துட்டேன், எங்கேயுமே கிடைக்கல மாமா. சரிடா, நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு தானே இருக்கோம். இப்படி பேசிட்டு இருக்கிறப்போ சுஜாதா குடிக்கிற தண்ணி எடுத்துட்டு வந்து கமல் கிட்ட கொடுத்தா.
தம்பி வாப்பா, சாப்பிடுவ?
போடா, போய் சாப்பிடு. வீட்லேருந்து கிளம்புறப்போ சாப்பிட்டியோ என்னமோ. அப்புறம் சாப்பிட்றேன் மாமா. உங்களுக்கு கோபாலும் ஜெகபதியையும் தெரியும்ல? ஆ, தெரியும்டா. ரெண்டு பேருமே வட்டி வியாபாரிங்க தானே. லாவண்யா கல்யாணத்துக்கு நம்ம கடன் வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கோம். அதுக்கு அங்க எங்கன்னு எதுக்கு அலையணும்? வட்டி வியாபாரம் செய்யற ரெண்டு பெரிய மனுஷங்க உங்க ஊர்லயே இருக்காங்கல்ல.
ஆமாப்பா, கோபால் ஜெகபதின்னு 2 வட்டி வியாபாரி இருக்காங்க.
கோபால் கம்மி வட்டிக்கு கேட்டு வரவங்களுக்கு பணத்தை கடனா கொடுத்து சமயத்துக்கு உதவி செய்யறாரு.
யாராவது வாங்கின கடனை பாதியிலே கொடுக்காம விட்டுட்டா வற்புறுத்தி தொந்தரவு பண்ண மாட்டாரு. அதனாலதான் கோபால்னா இந்த ஊர்ல எல்லாருக்கும் இஷ்டம்.
அப்போ போய் கம்மி வட்டிக்கு பணம் கொடுக்கற கோபால நேர்ல போய் பார்த்து லாவண்யா கல்யாணத்துக்கு பணம் கேட்கலாம்ல? இல்லடா, நானு ஜெகபதி கிட்ட வேலை பார்க்கறேன்ல.
அப்போ இன்னும் நல்லதா போச்சு, ஜெகபதி கிட்டே பணத்தை கேட்கலாம்ல.
அப்போ நம்மளுக்கு இந்த வீடு மட்டும் இல்ல, இருக்க நிழல் கூட இருக்காது. ஜெகபதி பேராசக்காரன். அதிக வட்டிக்கு பணம் கொடுத்து லட்ச லட்சமா சம்பாதிச்சு கோட்டைய கட்டுறதுக்கு கனவு கண்டுட்டு இருப்பான்.
அது மட்டும் இல்லடா, கடனை அடைக்க முடியலன்னா அவங்க அடமானமா வச்ச நகை, நிலத்தை, வீட்டை எதையும் திருப்பி கொடுக்காம கடன் வாங்கினவங்கள நடு தெருவுக்கு கொண்டு வந்துருவாரு. அதனால தாண்டா இந்த ஊர்க்காரங்க அவனை மனசாட்சி இல்லாதவன், ராட்சசன்னு திட்டுவாங்க. அது சரி மாமா, அப்போ நம்ம பிரச்சனை எப்படிதான் தீர்றது? என்னமோடா, அந்த ஆண்டவன் தான் இதுக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும். இப்படி 3 பேரும் சேர்ந்து சாப்பாடு சாப்பிட போனாங்க. கோபாலுக்கு அந்த ஊர்க்காரங்க நடுவுல நல்ல பேர் இருந்தது. ஜெகபதிக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. எப்படியாவது கோபாலோட பேரை கெடுக்கணும்னு முயற்சி பண்ணான். அந்த ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ராமர் கோவிலை கட்டினாங்க. அந்த ஊர் ஜமீன்தார் கொடுத்த கொஞ்சம் தங்கத்தை வச்சு நகைகள் செஞ்சாங்க. அந்த கோவிலோட சாவிய யார் கையில பொறுப்பா கொடுக்கணுன்றத ஜமீன்தார் வீட்டு முன்னாடி பெரியவங்கெல்லாம் சேர்ந்து வாதம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஊர்க்காரங்கெல்லாம் அவங்க அவங்களுடைய அபிப்பிராயத்தை சொன்னீங்க. கோவிலோட சாவிய நேர்மையை கடைபிடிக்கிற கோபால் கையிலேயே கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால கோபால் கையில கோவில் சாவியோட பொறுப்பை இப்போ நான் தரேன். இப்படி சொன்னதுமே ஊர்க்காரங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, கை தட்டினாங்க. கோபாலும் ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஆனா இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஜெகபதியால இதை பொறுத்துக்கவே முடியல. பொறாமப்பட்டான். கோபப்பட்டு அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பி வந்தான். அவன் கூடவே அவன்கிட்ட வேலை பார்த்த வீரையனும் வந்தாரு. தினம் தினம் கோபாலுக்கு இந்த ஊர்ல நல்ல பேர் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. போனா போதுன்னு விட்டேன். ஆனா இவ்வளோ மோசம் அவமானம் நடக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. எப்படியாவது அந்த கோபாலோட பேரை கெடுக்கணும். ஏதாவது யோசனை இருந்தா சொல்லு வீரையா. ஐயா மன்னிச்சிடுங்க ஐயா, எனக்கு அந்த மாதிரி எந்த யோசனையும் தோணல. கோபால ஏதாவது பண்ணி ஆகணும். ஆனா எப்படி? இப்படி தீவிரமா யோசிச்சுக்கிட்டு இருந்த ஜெகபதிக்கு வீரையனோட மனைவி சுஜாதா கோபால் வீட்டில தான் வேலை பார்க்கறான்ற விஷயம் தோணுச்சு. நல்லா யோசிச்சு ஒரு திட்டம் தீட்டினான். ஆமா வீரையா, உன் மனைவி அந்த கோபால் வீட்டில தானே வேலை பார்க்கறா? ஆமாம் தம்பி. சரி சரி, நீ போய் அவங்கள கூட்டிட்டு வா, பேச வேண்டியது இருக்கு. எதை பத்திங்க தம்பி? நீ போய் சுஜாதாவை கூட்டிட்டு வா. என்ன புரியுதா? போ, வந்தோடனே எல்லா விஷயத்தையும் சொல்றேன். இப்படி சொன்னதுமே வீரையன் எதுவுமே பேசாம அங்கேருந்து கிளம்பி போய் சுஜாதாவை கூட்டிட்டு ஜெகபதி வீட்டுக்கு வந்தாரு. சுத்தி வளைக்காம விஷயத்துக்கு வரேன் வீரையா.
இங்க பாரு சாவித்ரி, நீ அந்த கோபால் வீட்டில் வேலை பார்க்கறதால அவன் வீட்டில இருந்து அந்த கோவில் சாவியை கொண்டு வந்து கொடுத்தினா உன் பொண்ணு கல்யாணத்துக்கு தேவையான பணத்தை நானே கொடுக்கறேன். எனக்கு நீ வட்டியும் கொடுக்க வேணாம், அசலையும் கொடுக்க வேணாம். ரெண்டு பேரும் நல்லா யோசிச்சு முடிவு பண்ணுங்க. இப்படி சொன்னதுமே வீரையாவும் சுஜாதாவும் அங்கேருந்து கொஞ்சம் வெளியில வந்தாங்க. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிட்டு மகளோட திருமணத்துக்காக ஜெகபதி சொன்ன இந்த திட்டத்துக்கு ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க. இத போய் ஜெகபதி கிட்ட சொன்னாங்க.
நான் ஒத்துக்கிறேங்க ஐயா. ஆனா எங்களுக்கு குடுக்கற பணத்துல எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல?
இல்ல சுஜாதா, வேணும்னா பேப்பர்ல எழுதி தரேன். இப்படி சொன்னதுமே வீரையவும் சுஜாதாவும் நம்பி ஜெகபதி கிட்ட பணத்தை கை நீட்டி வாங்கினாங்க. எப்பவும் போலவே அன்னைக்கும் கோபால் வீட்டுக்கு சுஜாதா வேலைக்காக வந்தா. தான் மேலையும் தன்னோட நடவடிக்கை மேலையும் அந்த வீட்டுல யாருக்கும் எந்த ஒரு சந்தேகம் வராதபடி வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டே கோபால கவனிச்சா சுஜாதா. கோபால் அந்த கோவில் சாவிய ஒரு பெட்டியில வச்சு பத்திரமா வச்சான். இத சுஜாதா கவனிச்சா.
இந்த ஐயா அந்த பெட்டிய பத்திரமா இப்படி பூட்டி வச்சிருக்கிறப்ப இதோட சாவி எடுத்துட்டு போய் ஜெகபதி ஐயா கிட்ட எப்படி கொடுக்கறது?
இப்படி யோசிச்சுட்டு இருந்தப்போ கோபால் மனைவி லக்ஷ்மி நகைக்காக அல்மிராவை திறந்து நகைகளை எடுத்துட்டு மறுபடியும் பூட்டுறதுக்கு மறந்து போய் அங்கேருந்து கிளம்பி போயிட்டா. இத பார்த்த சுஜாதா,
இதுதான் நல்ல சமயம், இத விட்டுடக்கூடாது.
இப்படி சுஜாதா நினைச்சு மெதுவா யாரும் பார்க்காதபடி அந்த அல்மிரா கிட்ட வந்து அந்த பெட்டியோட சாவியை எடுத்துக்கிட்டா. வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்குன்னு லக்ஷ்மி கிட்ட சொல்லிட்டு நேரா அங்கேருந்து கிளம்பி ஜெகபதி வீட்டுக்கு வந்தா. அவன்கிட்ட அந்த சாவியை கொடுத்தான். ஜெகபதிக்கு அந்த சாவியை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷம். வீரையாவும் சுஜாதாவும் கிளம்பி அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. ஒரு நாள் ராத்திரி ஜெகபதி ஊரே தூங்கிட்டு இருந்தப்போ யாருக்கும் தெரியாம அந்த கோவிலுக்கு போய் பூட்டை திறந்து கடவுளுக்கு அலங்கரிக்கிற நகைகளை திருட்டுத்தனமா பையில எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டான். மறுநாள் காலையில கடவுளோட நகைகள் காணோன்ற விஷயம் ஊர் முழுக்க பரவிடுச்சு. வீரையாவும் சுஜாதாவும் பயந்தாங்க. கோவிலோட சாவி பத்திரமா கோபால் கிட்ட இருக்கிறப்போ திருட்டுத்தனம் எப்படி நடந்ததுன்னு யாருக்குமே புரியல. ஜமீன்தார் இந்த விஷயத்துக்காக ஊர் மக்களை பஞ்சாயத்துக்கு கூட்டினாரு. ஊர் மக்களோட சேர்ந்து கோபால் ஜெகபதி ரெண்டு பேரும் வந்தாங்க. என்ன கோபால், கோவிலோட சாவி உங்ககிட்ட தான் இருக்கு, அப்போ இந்த திருட்டுத்தனம் எப்படி நடந்தது? இதுக்கு நீங்க கொடுக்கிற விளக்கம் என்ன? இப்படி கேட்டதுமே கோபால் ரொம்ப நேர்மையா, ஐயா, கோவிலோட சாவிய பெட்டியில வச்சு பத்திரமா தான் வச்சிருந்தேன். 2 நாளா அந்த சாவிய காணோம். எவ்வளவோ தேடி பார்த்துட்டேன், ஆனா கிடைக்கல. இப்படி சொன்னான். இதுதான் நல்ல சமயம்னு நினைச்சுக்கிட்டு ஜெகபதி, இந்த கோபால் நம்மளெல்லாம் ஏமாத்திட்டான். அவனே நகைகளெல்லாம் திருடிட்டு எதுவும் தெரியாத மாதிரி நடிக்கிறான். இவனுக்கு தகுந்த தண்டனைய கொடுக்கணும், இப்படி உரக்க சொன்னான். ஜமீன்தாருக்கு ஜெகபதி சொன்னதுல நம்பிக்கை இல்ல.
கோபால் நேர்மையானவன்னு நம்பினாரு. இதுக்கு நடுவுல ஏதோ நடந்திருக்கு, அதை எப்படியாவது தெரிஞ்சுக்கணும்னு முயற்சி பண்ணாரு. வீட்டுக்குள்ள போய் கொஞ்சம் மோதிரங்களை எடுத்துட்டு வந்தாரு. கோபால் வீட்டுல வேலை பார்க்கறவங்க எல்லாரும் ஒரு பக்கமா நில்லுங்க. இப்படி சொன்னதுமே சுஜாதாக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. மத்த வேலைக்காரங்களோட சேர்ந்து சுஜாதாவும் ஒரு பக்கமா வந்து நின்னா. ஜமீன்தார் அவங்க கிட்ட ஆளுக்கு ஒரு மோதிரத்தை கொடுத்தாரு. உங்களுக்கு கொடுத்திருக்க மோதிரம் சக்தி வாய்ந்தது. ஒரு முனிவர்கிட்டேந்து இதை நான் வாங்கினேன். திருடாதவங்க மோதிரம் மட்டும் பளபளன்னு மின்னும். இப்போ இதை நீங்க எடுத்துட்டு போயிட்டு நாளைக்கு திருப்பி தரணும், ஜாக்கிரதை. இப்படி ஜமீன்தார் சொன்னதுமே எல்லாரும் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. சுஜாதா தன்னோட கணவன் வீரையனோட சேர்ந்து சாவியை திருடின விஷயம் வெளியே தெரியக்கூடாதுன்னு தனக்கு தெரிஞ்ச நகை வியாபாரி கிட்ட போய் மோதிரத்தை பளபளப்பாக்கிட்டு வந்தா. மறுநாள் காலையில எல்லாரும் பஞ்சாயத்துக்கு வந்தாங்க. சுஜாதாவும் வந்தா. எல்லாரும் அவங்கவங்க மோதிரத்தை ஜமீன்தார் கிட்ட கொடுத்தாங்க. மோதிரத்தை ஜமீன்தார் பார்த்தாரு. அந்த மோதிரங்கள்ல சுஜாதா மோதிரம் மட்டும் ஜொலிச்சுது. ஜமீன்தாருக்கு உண்மையான திருடன் யாருன்னு தெரிஞ்சிருச்சு. உடனே, சுஜாதா, உண்மைய சொல்லு, நகைகளை எங்க ஒளிச்சு வச்சிருக்க? இப்படி ஜமீன்தார் கோபமா கேட்டார். இதை கேட்டு சுஜாதாக்கு உதறல் எடுத்துருச்சு. ரொம்ப பயந்துட்டா.
ஐயா, எனக்கு நகைய பத்தி எதுவும் தெரியாது. புத்தி கெட்டு போய் அந்த சாவியை கொண்டு போய் ஜெகபதி ஐயா கிட்ட கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது.
இப்படி சொல்லி ஜமீன்தார் கிட்ட கெஞ்சி கேட்டா. ஜெகபதி தான் செஞ்ச இந்த துர்ச்செயல் எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடுச்சுன்னு தலை குனிஞ்சு நின்னான். அதுக்கு ஜமீன்தார், ஜெகபதி, நீ பெரிய தப்பு பண்ணிட்ட. பவித்திரமான கடவுள் நகையை திருடி இருக்க. நியாயம் நேர்மையை கடைபிடிக்கிற கோபால் மேல பழிய சுமத்தி குற்றவாளியா எல்லார் முன்னாடியும் நிக்க வச்சிருக்க. அதனால உனக்கு தண்டனையா 200 செவுக்கடி கொடுக்கணும்னு நான் ஆணையிடுறேன். இப்படி சொன்னாரு. அதுக்கு கோபால் ஜெகபதிய மன்னிச்சு விடும்படி ஜமீன்தார் கிட்ட கேட்டுக்கிட்டான். கோபாலோட இந்த கோரிக்கையை மறுக்க முடியாம ஜமீன்தார் ஜெகபதிய மன்னிச்சு விட்டுட்டாரு. துரோகம் செஞ்சவங்களுக்கு கூட நல்லதே நினைச்ச கோபாலோட நல்ல மனச அங்க இருந்தவங்க எல்லாம் பாராட்டினாங்க. ஜெகபதி வருத்தப்பட்டு கோபால் கைய பிடிச்சுக்கிட்டு, துர்புத்தியோட நான் செஞ்ச இந்த செயலுக்கு என்ன மன்னிச்சிடு, இப்பவாவது நீ மாறினியே அது போதும், இப்படி கோபால் சொன்னான். அப்பத்துலேருந்து ரெண்டு பேரும் எவ்வளவோ நல்ல செயல்களை செஞ்சு உண்மையான பெரிய மனுஷன்ற பேரை வாங்கிக்கிட்டு அந்த ஊர்ல வாழ்ந்தாங்க. ஊர்க்காரங்களும் இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இது இவங்க கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.